அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த ராஜராஜேஸ்வரி அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ரதத்தில் ராஜராஜேஸ்வரி தாய் வந்தால் ஊர்கோலம். அந்த ரங்கன் தங்கை கரத்தில் அழகாய் மின்னிடுதே சூலம். ரதத்தில் ராஜராஜேஸ்வரி தாய் வந்தால் ஊர்கோலம். அந்த ரங்கன் தங்கை கரத்தில் அழகாய் மின்னிடுதே சூலம். பதத்தை பணியும் பக்தர்களுடைய பாவங்களை தீர்ப்பாள். பதத்தை பணியும் பக்தர்களுடைய பாவங்களை தீர்ப்பாள். அந்த பராசக்தி நம் வாழ்க்கை தனிலே பரவசத்தை சேர்ப்பாள், பரவசத்தை சேர்ப்பாள். ரதத்தில் ராஜராஜேஸ்வரி தாய் வந்தால் ஊர்கோலம். அந்த ரங்கன் தங்கை கரத்தில் அழகாய் மின்னிடுதே சூலம். வதம் புரிந்தால் மகிஷாசுரனை அந்த வைரவியால் பறந்தோடும் வினை. வதம் புரிந்தால் மகிஷாசுரனை அந்த வைரவியால் பறந்தோடும் வினை. முதல்வியோ அமுதம் சுரக்கும் சுனை, முதல்வியோ அமுதம் சுரக்கும் சுனை. புரிவாள் முன்னின்று புனித பணிகள் தனை, புரிவாள் முன்னின்று புனித பணிகள் தனை, முன்னின்று புனித பணிகள் தனை. ரதத்தில் ராஜராஜேஸ்வரி தாய் வந்தால் ஊர்கோலம். அந்த ரங்கன் தங்கை கரத்தில் அழகாய் மின்னிடுதே சூலம். நிதமும் தாய்க்கு செய்வோம் அபிஷேகம், நிம்மதி கிடைத்து குவிந்திடுமே யோகம். நிதமும் தாய்க்கு செய்வோம் அபிஷேகம், நிம்மதி கிடைத்து குவிந்திடுமே யோகம். இதயத்தை நிறை எண்ணெயால் தொலையும் சோகம், இதயத்தை நிறை எண்ணெயால் தொலையும் சோகம். அந்த இனியவளாலே தெம்புறும் நம் தேகம், அந்த இனியவளாலே தெம்புறும் நம் தேகம். ரதத்தில் ராஜராஜேஸ்வரி தாய் வந்தால் ஊர்கோலம். அந்த ரங்கன் தங்கை கரத்தில் அழகாய் மின்னிடுதே சூலம்.
பதத்தை பணியும் பக்தர்களுடைய பாவங்களை தீர்ப்பாள். அந்த பராசக்தி நம் வாழ்க்கை தனிலே பரவசத்தை சேர்ப்பாள், பரவசத்தை சேர்ப்பாள். ரதத்தில் ராஜ ராஜேஸ்வரி வந்தால் ஊர்கோலம். அந்த ரங்கன் தங்கை கரத்தில் அழகாய் மின்னிடுதே சூலம், மின்னிடுதே சூலம். நன்றி, வணக்கம்.